ஞான பக்தி வைராக்கியங்களார் பரிபூரணர்களாக அறியப்படுகின்ற ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்களுக்குள்ளே எம்பார் முதலிடம் பெற்று திகழ்கின்றார். அவருடைய இயற்பெயர் திருநாமம் கோவிந்த பெருமாள், கோவிந்தாச்சாரியர் என்பதாகும். கோவிந்த பெருமாள் திருமணமானவராக இருப்பினும் தம்முடைய மனைவியை ஏறெடுத்தும் பாராதவராக இருந்தார். ஒரு திரளாக கூட்டமாக பல பெண்களை நிற்க வைத்து அதில் ஒருத்தியாக அவருடைய மனைவியையும் நிற்கச் செய்து, இதில் உம்முடைய மனைவி யார் என்று எங்களுக்கு காட்டும் என்று நாம் சொன்னால் அவளை நமக்கு அடையாளம் காட்டவும் தெரியாதவராகத்தான் அவர் இருந்தார். அந்த அளவிற்கு வைராகியத்தோடும் குடும்ப வாழ்க்கையில் பற்றுதல் இல்லாதவராகவும் அவர் இருந்தார். அவருடைய இந்த நிலைமை கண்டு அவருடைய தாயார் வருத்தமுற்றாள். அவருடைய நடவடிக்கைகளால் அவள் கவலையுற்றவளாய் எம்பெருமானாரை சரணடைந்து கோவிந்தாச்சாரியருக்கு ஹிதம் சொல்ல வேண்டி பிரார்த்தித்தாள். எம்பெருமானாரும் கோவிந்தரை அழைத்து அவரை அவருடைய இல்லாளுடன் தனிமையில் கூடியிருக்க வேண்டும் என்று ஆணையிட்டார். திருமண பந்தத்தை கடைபிடிக்க வேண்டி எத்தனை நயமாக நாகரிகமாக சொல்ல முடியுமோ அத்தனை நாசூக்காக எம்பெருமானார் சொன்னார். ஆச்சாரிய நியமனத்தை சிரசா வகித்து அப்படியே செய்வதாக கோவிந்தரும் மறுமொழி கூறினார். அன்றிரவு பொழுது கடந்தது. மறுநாள் காலை கோவிந்தரை எம்பெருமானார் அழைத்து தாம் சொன்னபடி அவர் நடந்தாரா என்று கேட்டார். கோவிந்தர் கூறலானார், அடியனுடைய மனைவியுடன் என்னை தனிமையில் இருக்கும்படி தேவரீர் சொன்னீர். ஒரு அறையில் நாங்கள் சேர்ந்த போதும் எனக்கு தனிமை ஏகாந்தம் மட்டும் வாய்க்கவே இல்லை என்றார். பகவத் பாஷ்யக்காரர் கேட்டார், ஏன் உங்கள் அறையில் உங்கள் இருவரைத் தவிர வேறு யாரேனும் இருந்தார்களோ என்று கேட்டார். கோவிந்தர் ஆம் என்று பதிலுரைத்தார். உங்களை தனிமையில் இருக்க ஒட்டாமல் உங்களுக்கு இடையூறாக இருந்தது யார் என்று கேட்டார் எம்பெருமானார். ஐயோ, நாங்கள் தனிமையைத்தான் காணப்பெறவில்லையே தவிர எங்களிடையே நின்றவர் எந்த விதத்திலும் எங்களுக்கு இடையூறானவர் அல்லர் என்றார் கோவிந்தர். புரியும்படி சொல்லுமே என்னார் எம்பெருமானார். கோவிந்தர் கூறலானார், ஆச்சாரியரான நீர் எங்களை தனித்திருக்கச் சொன்னீர். தனிமை எனக்கு வாய்க்கவில்லை என்றேன் அடியேன். காரணம் கூறுகிறேன் கேளுங்கள் சுவாமி. அந்தர்யாமியாய் எங்கும் எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்திருப்பவனான பகவான் அவர் எல்லாவிடங்களிலும் ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்க, அதாவது பகவான் எப்போதும் எல்லாவிடங்களிலும் இருக்கும்போது ஒருவன் எங்கனம் தனிமையை உணரக்கூடும் என்றார்.
அதனால் நானும் என்னுடைய மனைவியும் இரவு முழுவதும் சத்சங்கமே செய்து கொண்டிருந்தோம் என்று பதிலுரைத்தார். இந்த வியத்தகு பதிலால் அதிர்ந்த எம்பெருமானார் அப்போதே கோவிந்தரை துறவரம் மேற்கொள்ள பணித்தார். இருபிறப்பாளன் ஆனவன் ஒரு நாளும் நாலு விதமான எந்த ஆசிரமத்திலும் ஒரு நாளும் இல்லாதிருக்கக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றபடியால் இல்லற வாழ்க்கையில் துளியும் பசையற்ற கோவிந்தாச்சாரியருக்கு துறவரமே ஏற்றுக்கொள்ள தகுந்ததானபடியால் பகவத் ராமானுஜாச்சாரியர் அவ்வாறு நியமித்தார். துறவரம் என்பது பழையன யாவற்றையும் துரத்தல் ஆகும். ஒருவருடைய பெயரும் கூட துறவரம் மேற்கொள்ளும் போது மாற்றத்திற்குள்ளாகும். கோவிந்தாச்சாரியரோ பகவத் ராமானுஜாச்சாரியரின் எம்பெருமானார் என்கிற திருநாமத்தையே சுருக்கி எம்பார் என்றாக்கி அது தன்னையே தனக்கு நாமமாகச் சூட்ட வேண்டினார். பகவத் ராமானுஜாச்சாரியரும் அப்படியே சூட்டினார். இதுவே கோவிந்தர் எம்பாரான கதை. எத்தனை ஆச்சரியமான ஒரு விலட்சணமான ஆச்சாரியர் கோவிந்தர் என்று எண்ணி பாருங்கோள். உலக வாழ்க்கையில் அடியோடு விருப்பமற்றவராய் எம்பெருமானுடைய திவ்ய சரணாரவிந்தங்களில் அளவற்ற அன்பு பூண்டொழுகி ஆச்சாரியரான எம்பெருமானாரையே தமக்கு எல்லாமுமாக கொண்ட ஒரு பெருந்தகை அவரே எம்பார். இன்றைய அவருடைய திருநக்ஷத்திர நன்னாளில், அதுவும் அவருடைய ஆயிரமாவது திருநக்ஷத்திர பூர்த்தி நன்னாளில் அவரை வணங்கி அவரைப் போலவே நாமும் ஞான பக்தி வைராக்கியங்களில் சிறந்து விளங்க அவர் அருள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிற்போம். எம்பார் திருவடிகளே சரணம்.